Hi friends, welcome to J P K Promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்க வீடு தான். இது பார்த்திங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே வீடு. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வரும். கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, கிச்சனு, பாத்ரூமு ப்ளஸ் ஒரு பெட்ரூம் வந்துடும். அதே போல் மேலே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமு ப்ளஸ் அட்டாச் பாத்ரூமு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஷீட் போட்டிருக்கோம். ஸோ அவுட் சைட் படிக்கட்டு தான். நீங்கள் மேலே ஃப்யூச்சரில் நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த வீடு வந்துடும் உங்களுக்கு. இங்கேருந்து மெயின் ரோடு பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ மாதா காலேஜ், கிறிஸ்து ஸ்கூலுக்கு அதுக்கெல்லாம் நியர்பை தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸில் இந்த சர்க்கிளில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடு நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அப்ரூவ்டு தான், லோன் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம. ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரேஞ்சில் பார்க்குறீங்கன்னா உடனே வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணலாம். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இந்த இந்த ரேஞ்சில் இங்கே கோவூர் சர்க்கிளில் பார்க்குறாங்கனாலும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா மிஸ் ஆகிடும் இந்த வீடு. ஏன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. நல்ல ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கூல் ஒன்று வந்துட்டுருக்கு, குளோபல் ஸ்கூல். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் நல்ல டெவலப்மெண்ட் ஏரியாவில் தான் இந்த வீடு அம அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்தில் டிமார்ட்டு, காசா கிராண்டு எல்லா ப்ராஜெக்ட்டும் போயிட்டுருக்கு. அதனால் வந்து ரொம்ப பீக்காக தான் ஆகும் இன்னும் வருங்காலத்தில். ஸோ இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வீடு பாருங்கன்னா இந்த வீடை தாராளமாக சூஸ் பண்ணலாம். இண்டிவிஜுவல் ஹவுஸு ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸில் கோவூரில் இப்போ அவைலபிளாக இருக்குது. ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான். ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு. பட் பார்த்திங்கன்னா வீடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. Thank you.